Audio Jungle.
Hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் நிலைமையாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலி உங்கள் எல்லாரும் சந்திப்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த பெரிய பார்க்க போனால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நடந்த அந்த செம்மணி புதைகுழி என்ற அந்த அதை தொடர்பான விடயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். செம்மணி புதைகுழி என்பது 1995 96 காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். அங்கு பல நூற்றுக்கணக்கான உறவுகள் கொன்று புதைக்கப்பட்டார்கள். அந்த செம்மணியிலே பல பேர், பல பெண்கள், குழந்தைகள் உட்பட, முதியோர் உட்பட பல பேர், மாணவங்க படுத்த பெண்கள் எல்லாம் அங்கு புதைக்கப்பட்டார்கள். அதில் கிருசாந்தியும் உள்ளடக்கம். அது தொடர்பான விடயத்தில் அது தொடர்பாக 98ஆம் ஆண்டு அது தோண்டப்பட்டு ஒரு 15 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இப்போ வந்து நாட்டின் போர் காரணமாக அது இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து தொடர்ந்து அது செய்வதற்கு இடம் அளிக்கப்படவில்லை. காரணம் சொன்னால் மாறி மாறி வந்த ஆட்சிகளால் அது ஒப்புதல் வழங்கவில்லை அது செய்வதற்கு. இப்போ வந்து அந்த இதை இப்போ வந்த அரசு வந்து வந்து அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அனுமதியானது இப்போதைய அரசு அனுரகுமார அவற்றை ஆட்சியில் தான் அந்த அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இப்போ தற்சமயம் வரைக்கும் ஒரு 19 எலும்புக்கூடுகள் கண்டுபிடித்ததாகவும் இன்னும் மேலும் கணக்க இருக்கும் என்றும் எதிர்ப்புகள் சொல்லுகின்றார்கள். இந்த நேரத்தில் தான் அந்த அணையா விளக்கென்ற ஒரு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்று வந்து அது மூன்றாவது நாள், இறுதி நாள். இதில் பல்வேறுபட்ட அரசியல் கட்சியின் தலைவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். அரசியல் கட்சியின் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருக்கின்ற சிவஞானம் ஐயா அவர்கள் மற்றும் சாணக்கியன் போன்றவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். ஆனால் அங்கிருந்த மக்கள் வந்து அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். நீங்கள் அந்த காரணம் என்ன சொன்னால், இவைய சாணக்கியன் எல்லாம் முதல் வேறு வேறு அரசாங்க கட்சியெல்லாம் இந்த சம்பவம் நடந்த காலத்தில் செய்த அந்த அரசாங்கத்துடன் தொடர்பில் இருந்த சாணக்கியன் இப்போ தான் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் வந்திருக்கின்றார். அதே போல தான் இவர் சிவஞானம் ஐயா அவர்கள் வந்து இப்போ இந்த உள்ளூராட்சி தேர்தல் நடந்ததானே, அதில் வந்து அவர்கள் வென்று ஆட்சி அமைக்க தேவையான ஆசனம் இல்லாதபடியால் டக்ளஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இதுக்கும் அவரும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த செம்மணி புதைக்கப்பட்ட பல பேரின் இதுக்கு அவரும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அவரோட நீங்கள் கூட்டணி இப்போ வச்சுக்கொண்டு என்னத்துக்கு இங்கே வந்தீங்க என்று மக்கள் கொதித்தெழுந்து அவர்களை விரட்டி இருக்கின்றார்கள். அதே மாதிரிதான் இந்த அரசு தரப்பிலிருந்து வந்த இளங்குமரன் எம்பியும் வந்து மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார். காரணம் என்று சொன்ன மக்கள் சொன்னது, நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஆனால் எல்லாம் கொன்ற நீங்கள் மக்களை கொன்று போட்டு என்னத்துக்கு வந்திருக்கிறீர்கள், என்ன நாடகம் போட மக்கள் கொதிநிலையில் இருக்கிறார்கள். அதே மாதிரி தான் அரசு சார்ந்த அமைச்சரும் சமூகம் அளித்திருந்தால் அவரையும் விரட்டப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக மக்கள் ஒரு சிலர் கூறும்போது இவர்களெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம், வேறு என்னத்துக்கு இவர் அரசாங்கத்தை சார்ந்த அமைச்சர் மாதிரி எம்பி மாதிரி எல்லாம் பெரியணும் என்று மக்கள் கூறிய வண்ணம் உள்ளார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்களை காணக்கூடியதாக இருந்த அதில் அந்த போராட்டத்துக்கு வந்திருந்த ஒரு சிலர் இடையூறும் செய்திருந்தார்கள். ஆனால் இப்போ இந்த சுமூகமாக நடைபெற்றது. பல எம்பிமார் வந்திருந்தார்கள். முன்னாள் எம்பிமார், தற்போதைய எம்பிமார் ஸ்ரீதரன், முன்னாள் எம்பி கஜேந்திரகுமார் அவர்கள், பின்பு அவர் காண்டீபன் அவர்கள், பேந்து வந்து ஸ்ரீதரன், இந்த டாக்டர் அர்ச்சனா அவர்கள் என பலதரப்பட்ட அரசியல்வாதிகள், அரசு ஊழியர்கள், மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பல்லாயிரக்கணக்கான பங்கு கொண்டனர். இதில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாக அவர்கள் ஐநா சபையின் உயர் ஸ்தானிகர் ஐநா சபையின் உயர் ஸ்தானிகரிடம் டக்கரிடம் மக்கள் வந்து அவர்களின் மகஜரை கொண்டு அவரிடம் கொடுத்தார்கள். அது அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது அந்த செம்மணி புதையிலே புதைக்கப்பட்ட பிள்ளைகளோ அல்லது கணவன்மாரையோ அல்ல அம்மாக்களை அப்பாக்களை இழந்தவர்கள் அந்த மகஜரை கொண்டு வந்து ஐநா சபையின் உயர் சாணியரிடம் கையளித்தார்கள். அதை அவர் பெற்றுக்கொண்டு தான் இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பதாகவும் கூடிய சீக்கிரம் அது நடைபெறும் என்றும் உறுதி சொல்லி சென்றிருக்கின்றார். அது நாங்கள் வருங்காலத்தில் தான் பொறுத்திருந்து பார்க்கவும் என்ன நடக்கும் என்று. இப்படிதான் ஒவ்வொரு காலம் முதலும் வந்த ஐநா சபையின் உயர்ஸ்தானிகர்கள் எல்லாரும் வாக்கு கொடுத்துட்டு போவார்கள். குறிப்பாக கோஃபி அனானிலிருந்து நவநீதம் பிள்ளையிலிருந்து எல்லாரும் வருவார்கள். வந்து தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் எல்லாரையும் சந்திப்பினான். சந்தித்து விட்டு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நடவடிக்கை எடுப்போம், உங்கள் பக்கம் நியாயம் இருக்கு எல்லாம் சொல்லி போட்டு செல்வார்கள். சென்றால் அது இப்போ 15-16 வருஷமாச்சு, ஒரு தீர்வு அங்கே கிடைக்கவில்லை. கூடிய சீக்கிரம் அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இப்படியே இழுத்து கொண்டு வந்தால் அதுக்கு நீதி நியாயம் இல்லை. அப்போ கூடிய சீக்கிரம் இது கிடைக்கணும் என்று நாங்கள் வேண்டுறோம். அதே நேரம் இந்த போராட்டத்தில் பல பல விதமான சம்பவங்கள் நடந்துள்ளன. குறிப்பாக சொல்லப்போனால் வந்த அந்த இளங்குமரன் எம்பியிடம் மக்கள் எல்லாரும் என்று சொல்ல முடியாது, அதில் மக்களில் ஒரு சிலர் தேவையற்ற வார்த்தைகளை விட்டிருக்கின்றார்கள். இது ஒரு கண்டிக்கத்தக்கது. ஒரு ஒரு தமிழ் சமூகம் வந்து ஒரு நாகரிக சமூகமாக இருக்கும்போது அவரை பிடிக்கவில்லை என்றால் அவரை தவறான வார்த்தைகள் பேசாமல் அவரை அந்த இடத்தை விட்டு நீங்கள் நகருங்கள், இது இருந்தால் மக்கள் கொந்தளிக்கின்றார்கள், தேவையில்லாத பிரச்சனை வரும் என்று சொல்லி அனுப்புவதை விட்டு தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராவது யாராக இருந்தாலும் சரி, வேண்டிய பதவிக்கு ஒன்று ஒரு மரியாதை இருக்குத்தானே, அதை நாங்கள் நல்ல ஒரு வார்த்தைகளாக கையாண்டிருக்கலாம். இங்கே இருந்த இது கொந்தளிப்பு காரணமாக ஒரு சிலர் தகராறு வார்த்தைகளை விட்டு சென்றிருக்கின்றார்கள். வரும் நாட்களை தவிர்ப்பது நல்லது. அது பொது இடங்களில் அப்படி தவறான வார்த்தைகள் பயன்படுத்துவது நாகரிகமாக இருக்காது என்று சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த காணொலியை விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு விடயம், இந்த ஐநா சபை ஆணையாளர் வந்தது ஒரு நல்ல விடயம். அவர் வந்து எல்லா செம்மணி புதைகுழியிலேருந்து எல்லாத்தையும் பார்வையிட்டு சென்றிருக்கின்றார். கூடிய சீக்கிரம் மக்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாங்களும் வேண்டுவோம். கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல தீர்வு வரும் என்று எதிர்பார்ப்போம். வணக்கம்.